ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்பவும் ஆரோக்கியமான kambu laddu. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கூட இது சாப்பிட்லாம். பசங்களுக்கும் அது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு laddu சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு kambu எடுத்து அது நல்லா நாலஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஓவர் நைட் ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறட்டும். பாருங்கள், மார்னிங் வந்து நல்லாவே ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணியை ஒரு ஜல்லடை வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காட்டன் டவலில் பரப்பி விட்டுக்கோங்க. ஒரு டவல் வந்து இதுக்குன்னே தனியாக எப்போவுமே ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு உங்கள் கையாலேயே நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஃபேன் காற்றுல இது வந்து நல்லா ஈரம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. ஒரு டவாக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் ஒரு இரும்பு டவா தான் எடுத்துருக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு தான் நீங்கள் ஃப்ரை பண்ணணும். அதோட கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகும். நல்லா கமகமன்னு வாசனையாகவும் வரும். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி அந்த டப்பு டப்புன்னு கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ ஒரு ரெண்டு கம்பு வந்து டப்பு டப்புன்னு கொஞ்சம் வெடிக்கிற அளவுக்கு சவுண்டு கேட்டதுக்கப்புறமா நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து அரை கப் அளவுக்கு பீனட் பச்சை கடலை எடுத்துருக்கிறேன். அதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கின் வந்து பீல் ஆகணும், பீல் பண்ணால். ஸோ அந்தளவுக்கு நம்ம நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அரை கப் அளவுக்கு பாதாம் அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும். இதையுமே வந்து நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே ஃபேன் காற்றுல நல்லா ஆறட்டும். இந்த பீனட் இந்த கடலை மட்டும் ஆறினதுக்கப்புறமா அதோட ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து கம்பு தான் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கம்பு மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து அதே பேனில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு மறுபடியும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். நம்ம ஒரு வாரத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ராசஸ் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் செஞ்ச உடனே வந்து காலி பண்ணிடுவீங்க அப்படின்னா தேவை கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு வாரத்துக்கு வந்து இது யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம கடலையும் பாதாமையும் சேர்த்து நல்லா இதையுமே வந்து பாருங்கள் ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதையுமே வந்து நம்ம அந்த கம்பு மாவு இருக்கு இல்லையா, அது கூடவே நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் பவுடர், ஜாகரி பவுடர் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து இனிப்பு இதுவே கரெக்டாக இருந்துச்சு.
முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த வெல்லம் வந்து நல்லா தண்ணி மாதிரி மெல்ட் ஆனால் மட்டும் போதும். பாகுபதெல்லாம் தேவை கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம அவ்வளோதான், இதுக்கு இதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்க்க போகிறதே கிடையாது. வெள்ளை தண்ணி ரெடியாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து மாவு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த வெள்ளை தண்ணி இருக்கு இல்லையா, அதை மொத்தமாகவே நான் அதில் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு கையை வச்சு பிசையாதீங்க, ஏன்னா நல்லா சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு பிசைஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா மாவும் அந்த வெள்ளை தண்ணியோட நல்லா சேரணும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போதே நம்ம லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் நம்ம செய்ய வேணாம். லட்டு செய்கிறதுக்கு முன்னாடி கையில் வந்து கொஞ்சமாக நெய் வந்து தடவிட்டு அதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து நல்லா உருட்டி லட்டு ஷேப்புக்கு செஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். அயன் ரிச் ஒரு ரெசிபி இது. உங்கள் பசங்களுக்கும் கொடுக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கும்போது நீங்களும் வந்து தினமுமே ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.